வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். இலங்கை மக்களின் காவலனாக வாழ்ந்த அரசியல்வாதி அலையென குவிந்த மக்கள் வெள்ளம். முன்னாள் பிரதியமைச்சர் பாலித தேவப்பெரும அவர்களின் இறுதிப் பயணம் லட்சக்கணக்கான மக்களின் பங்கு பெற்றுதலுடன் நடைபெற்றிருந்தது. இலங்கையின் சமகால வரலாற்றில் பெருந்தொகை மக்களின் பங்கேற்புடன் அரசியல்வாதி ஒருவருக்கு நடைபெற்ற இறுதி நிகழ்வு இதுவாகும். முன்னாள் பிரதியமைச்சர் பாலித தேவப்பெருமவின் இறுதிக்கிரியைகள் அரச மரியாதையுடன் நடைபெற்றது. மத்தும இருக்கும் இல்லத்தில் மக்களின் கண்ணீருக்கு மத்தியில் பூத உடல் கொண்டு வரப்பட்டது. அரசியல் தலைவரின் இந்த திடீர் மரணம் அந்த பகுதி மக்களால் இன்னும் தாங்க முடியாத அதிர்ச்சி அதிர்ச்சியாக இருக்கின்றது. பாலித தேவப்பெருமவின் பூத உடல் இறுதிக்கிரியைகள் பெருந்திரளான மக்களின் பங்கேற்புடன் பிற்பகல் இரண்டு மணியளவில் ஆரம்பமானது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் சடலத்துடன் அடக்கம் செய்யும் இடம் வரை சென்றனர். இறுதி அஞ்சலி நிகழ்வின் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, உயர்மட்ட அரசியல்வாதிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். இறுதி நிகழ்வில் கட்சி பேதங்களின்றி பலரும் கலந்து கொண்டனர். மூவின மக்களும் பெருந்தொகையான அஞ்சலிகளை செலுத்தினார். பாலித தேவப்பெரும வாழுங்காலத்தில் மக்களுக்காக வாழ்ந்த அரசியல்வாதியாக போற்றப்பட்டார். அவர் சமூக செயற்பாடுகள் தொடர்பாக பல்வேறு காணொளிகள் சமூக வலைத்தளங்களில் இன்றும் பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஐக்கிய தேசிய கட்சியில் நீண்ட காலமாக அரசியல்வாதியாக இருந்த பாலித ஏனைய அரசியல்வாதிகளைப் போன்றோ பெருந்தொகை சொத்துக்கள் எதுவும் இல்லை. எனினும் விலை மதிப்பற்ற சொத்தான மக்களை அவர் பெற்றுள்ளார். இருபத்தி இரண்டு வருடங்களுக்கு மேலாக மக்கள் நட்புணர்வான அரசியல் பயணத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்து முன்னாள் பிரதியமைச்சர் பாலித தேவப்பெரும மக்கள் மனதில் உண்மையான அரச சேவையின் பெருமதியின் பல மறக்க முடியாத நினைவுகளை விட்டுச் சென்றிருப்பதாக பலர் கருத்து வெளியிட்டுள்ளனர். ஈரானுக்கு ஆதரவாக இராணுவ தளம் மீது மிக பெரும் தாக்குதல். ஈராக்கில் இருக்கும் ஈரானுக்கு ஆதரவான ஹல்சோ இராணுவ தளம் மீது மிகப்பெரிய குண்டு தாக்குதல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த தாக்குதலில் அணிதிரட்டல் படையைச் சேர்த்தல் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். குறித்த தாக்குதலுக்கு பின்னர் யார் உள்ளனர் என்று ஈராக்கின் பாதுகாப்பு தகவல் உறுதியான தகவல் எதையும் வெளியிடவில்லை. அத்துடன் குண்டு வெடிப்புக்கு முன்னதாக இந்த பகுதியில் வான்வெளியில் ட்ரோன் அல்லது போர் விமானங்கள் எதுவும் கண்டறியப்படவில்லை. இஸ்ரேல் ஈரான் இடையில் மோதல் புதிய கட்டத்தை எட்டியிருக்க நிலையில் மத்திய கிழக்கு நாடுகள் அனைத்தும் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்கின்றனர். இந்த நிலையில் இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடியளிக்கும் விதமாக ஈரானின் இசபான் நகர் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதேவேளை ஈரானின் நலன் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் உரிய பதிலடி வழங்கப்படும் என்று ஈரானிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹசன் அறிக்கையொன்றை வெளியிட்டிருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது.
நாட்டு மக்களுக்கு ஐக்கிய தேசிய கட்சி விடுத்துள்ள எச்சரிக்கை. தேசிய மக்கள் சக்தி பேராயர் கர்தினால் மல்கம் ஆகியோருடன் ஏமாற வேண்டாம் என்று ஐக்கிய தேசிய கட்சி தரப்பினால் இலங்கை மக்களுக்கு வலியுறுத்தல் வழங்கப்படுகின்றது. தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கபண்டாரவினால் கர்தினால் மற்றும் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களுக்கு இடையில் இடம்பெற்ற சந்திப்பு விசேட அறிக்கை ஒன்று வெளியிடப்படுகின்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச வழங்கிய ஆதரவை போன்று கர்தினால் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிப்பாரா? உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் சுமார் இருநூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டனர். இது கண்டனத்துடன் நினைவு கூறப்பட வேண்டும். இந்த ஆண்டில் ஜனாதிபதி தேர்தலின் போது கோத்தபாய ராஜபக்ச பக்கம் தாம் நின்றதாக கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் சில வருடங்களுக்கு பின்னர் வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதியினால் தாம் ஏமாற்றப்பட்டதாக சில நாட்களுக்கு முன்னர் கர்தினால் தெரிவித்திருந்தார். இதன் மூலம் கர்தினால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இருபத்தி ரெண்டு மில்லியன் இலங்கையர்களை முன்னாள் ஜனாதிபதியிடம் ஒப்படைத்தார். இதற்கு பின்னர் தேசத்துக்கு என்ன நடந்தது? இலங்கையின் கடன்களை அடக்க முடியாமல் விவசாய தொழில் வீழ்ச்சியடைந்தது. மக்கள் அத்தியாவசிய பொருட்களை பெற முடியாமல் திணறினர். பொருளாதாரம் சீர்குலைந்து சிலர் உயிரிழக்கவும் மக்கள் சட்டத்தை கையில் எடுத்தனர். இந்த சூழலை பயன்படுத்தி கொண்ட ஜேவிபி நாடாளுமன்ற வளாகத்தை கையகப்படுத்துவதற்கான சதித்திட்டத்தை ஏற்பாடு செய்தனர். பாதுகாப்பு படையினரால் நாடாளுமன்றம் கைப்பற்றப்பட்டமையே இன்று வரை ஜனநாயகம் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. எனவே மக்கள் இறைமை நிலைமைகளை கவனமாக படித்து தேசத்தை சீர்குலைக்கும் குழுவுடன் கர்தினால் ரஞ்சித் தன்னை இணைத்துக் கொண்டாரா என்பதை தீர்மானிக்க வேண்டாம். தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் குழு கடந்த வியாழக்கிழமை அன்று கர்தினலை சந்தித்து உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக எடுத்த உத்தேசித்துள்ள ஏழு நடவடிக்கைகள் குறித்து அவரிடம் விளக்கினார்கள். தேசிய மக்கள் சக்தியின் தலைமையிடம் சில கேள்விகள் எழுப்ப வேண்டியுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தற்கொலை தாக்குதலில் ஜேவிபியின் தேசிய பட்டியல் இடம்பெற்றிருந்த இப்ராஹிம் இரண்டு மகன்கள் அல்லவா ஈடுபட்டனர். எனவே இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதி அன்று அப்பாவி மக்களை கொன்றதில் இப்ராஹிமின் இரண்டு மகன்களும் நேரடி தொடர்பு பட்டனர். எனவே தற்கொலை படைதாரியை தீவிரவாதிகளுடன் தொடர்புடைய ஒரு உறுப்பினரை ஏன் தேசிய மக்கள் சக்தி தேசிய பட்டியலில் சேர்த்தது? கடந்த வியாழக்கிழமை அன்று தன்னை சந்தித்த தேசிய மக்கள் சக்தி குழுவிடம் இருந்து இந்த விடயத்தில் கேள்வி எழுப்பினாரா என்பதை கர்தினால் நாட்டுக்கு தெரிவிக்க வேண்டாம். முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்சவுடன் இணைந்து கர்தினால் ஒருமுறை நாட்டை காட்டிக் கொடுத்துள்ளார். இந்த துரோகத்தின் காரணமாக இந்த நாட்டு மக்கள் இன்று வரை தவித்து வருகின்றனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த நாட்டு மக்கள் கர்தினால் ஏமாற்றப்பட்ட நிலையில் முன்னாள் ஜனாதிபதியினால் கர்தினால் ஏமாற்றப்பட்டார். மீண்டும் தேசிய மக்கள் சக்தி கர்தினலால் ஏமாற்றப்பட போகின்றோமோ என்பதை இந்த நாட்டு மக்கள் தீர்மானிக்க வேண்டாம். இந்த விடயத்தில் மக்கள் அக்கறையுடன் செயற்பட வேண்டும் என்று கோரிக்கை வழங்கப்படுகின்றது. நுவரெலியாவில் வண்ணமயமான மலர் கண்காட்சி.
நுவரெலியா நகரில் வசந்த காலத்தை ஒட்டி வரும் தோறும் நடைபெறும் மலர் கண்காட்சி உத்தியோகபூர்வமாக ஆரம்பம். குறித்த மலர் கண்காட்சியானது நுவரெலியா மாநகர சபை ஏற்பாட்டில் விக்டோரியா பூங்காவில் ஆரம்பம். ஏப்ரல் மாதம் வசந்த காலத்தில் ஒரு கட்டமாக வருடந்தோறும் நடைபெறும் இந்த மலர் கண்காட்சியானது இரண்டு நாட்கள் தொடர்ந்து நடைபெறும். இதில் எந்த விதமான மலர்களை கொண்டு வடிவமைக்கப்பட உருவப் பொம்மைகள், மிருகங்களின் உருவம், காய்கறிகளின் உருவம் என்ற பல வடிவங்களில் உருவ அலங்காரங்களும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் அமைக்கப்படும். ஈஸ்டர் தாக்குதலில் சொல்லப்படாத கதை எட்டு விடயங்கள் தொடர்பில் தெரிவித்தார் அருட்தந்தை சிறில் காமினி. ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு பெற்றுக் கொடுத்த இதுவரையில் வெளிப்படாத தகவல்கள் ஆராதங்களை அருட்தந்தை சிறில் காமினி அவர்கள் ஊடகங்களுக்கு வெளியிட்டுள்ளார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பான வாக்குமூலங்களை பெற்றுக் கொடுப்பதற்காக கத்தோலிக்க பத்திரிகையான ஜனார்த்த பிரதிய தலைமையில் ஆசிரியர் சிறில் காமினி குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். அங்கு சிறில் காமினி கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் வாக்குமூலம் வழங்கியிருந்தார். அதன் அடிப்படையில் இது தொடர்பாக எட்டு விடயங்கள் தொடர்பில் ஊடகங்களுக்கு அறிவிப்பதற்காக அருட்தந்தை சிறில் காமினி இன்று ஊடகவியலாளர்களை சந்திப்பு அழைப்பு விடுத்திருந்தார். முதலாவதாக இரண்டாயிரத்தி பதினெட்டு நவம்பர் முப்பதாம் திகதியன்று வவுணதீவில் இரண்டு போலீஸ் அதிகாரிகள் கொல்லப்பட்டது, அது தொடர்பான விடயங்கள். இரண்டாவது, சகருடன் நெருங்கிய தொடர்பு இருப்பது தெரிய வந்த ஐபி முகவரியை யார் பயன்படுத்தினார் என்ற கேள்வி. மூன்றாவது, வவுணதீவு சம்பவத்தை தவறாக சித்தரித்த சம்பவம். நான்காவது, திகிவளையில் நடந்த தாக்குதல் நடத்தியவரின் கைபேசிக்கு வந்த அழைப்பு. ஐந்தாவது, திகிவளை தாக்குதல் நடத்தியவரின் வீட்டுக்கு சென்ற அதிகாரிகள் யார்? இது பற்றிய மேலதிக தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார் சிறில் காமினி. சுற்றுலா பயணிகளுக்கு அதிக விலைக்கு உணவு விற்பனை செய்வதை பிடிக்க விசேட சுற்றி வளைப்புகள். சுற்றுலா பயணிகள் அதிகம் வருகை தரும் இடங்களில் விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ள தீர்மானிக்கப்படுகின்றன. இதனை நுகர்வோர் அதிகார சபை மற்றும் விசேட புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர் உத்தரவு வழங்கியிருக்கின்றார். கொழும்பு காலிமுகத்திடலில் புதுக்கடை, பீருவளை, பெந்தோட்டை, ஹிக்கடுவ, காலி எல்லா ஆகிய பகுதிகளில் இரவு வேளைகளில் விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். சுற்றுலா பயணிகளுக்கு அதிக விலைக்கு உணவு விற்பனை செய்வது உட்பட சம்பவங்கள் பதிவாகி வரும் நிலையில் இந்த விசேட அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளன. குருநாகல் பகுதியில் பரபரப்பு. உறவு கொள்ளாமல் பதிமூன்று வயது சிறுமி கர்ப்பம், போலீசார் வைத்தியர்கள் தீவிர விசாரணை. பதிமூன்று வயது சிறுமியை கர்ப்பமான சம்பவம் தொடர்பில் வைத்தியர்கள் மற்றும் ஹெட்டிபொல போலீசார் நேற்று விசேட விசாரணை ஆரம்பித்துள்ளனர். பல நாட்களாக வயிற்று வலியினால் பாதிக்கப்பட்ட சிறுமி குளியாப்பட்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அங்கு நடத்தப்பட்ட பரிசோதனையில் சிறுமி இரண்டு மாத கர்ப்பிணியாக இருப்பது தெரிய வந்தது. இந்த சம்பவம் குறித்து சிறுமியிடம் விசாரணை நடத்தப்பட்டது. தான் யாரையும் காதலிக்கவில்லை என்றும் யாருடனும் நெருங்கி பழகவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். எப்படி கர்ப்பமானேன் என்று தெரியாது என்று தெரிவித்துள்ளார். சிறுமி எந்த முறையற்ற தொடர்பையும் கொண்டிருக்கவில்லை என்றும் அவரது பெற்றோர் போலீசாரிடம் பலமுறை கூறியிருக்கிறார். சிறுமி குளியாப்பட்டி சட்ட வைத்தியரிடம் அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் சிறுமி உடலுறவு கொண்டதற்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை என்று தெரிய வருகின்றது.
சினிமா பாணியில் பொறிவைத்து கொல்லப்பட்ட கள்ளக்காதலன் முப்பத்தி நான்கு வருடங்களின் பின்னர் கொலையாளி கைது. இலங்கை மின்சார சபையின் பொறியாளர் ஒருவர் தனது மனைவியுடன் கள்ளக்காதல் உறவை வைத்திருந்தார் என்றும் அவரை கொடூரமாக படுகொலை செய்த குற்றச்சாட்டின் பேரில் உயர் நீதிமன்றத்தினால் மரண தண்டனை விதிக்கப்பட்டு முப்பத்தி நான்கு வருடங்களாக தலைமறைவாக வாழ்ந்த சந்தேக நபர் இன்று போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஏப்ரல் இருபத்தி நான்காம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு ஹோமகமா நீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருக்கிறது. பூகொட மந்தவில் பகுதியில் தலைமறைவாக இருந்த பிரதான குற்றவாளி போலீசாரால் கைது செய்யப்பட்டார். அவருக்கு மேல் நீதிமன்றம் மரண தண்டனை வழங்கியிருந்தது. கொழும்பைச் சேர்ந்த நந்தன என்று அழைக்கப்படும் சரத்சந்திர என்பவரை இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். உயிரிழந்த நபரின் பிறப்புச் சான்றிதழை பயன்படுத்தி தேசிய அடையாள அட்டை போலியாக தயாரித்து அதனை பயன்படுத்தியமை உறுதிப்படுத்தப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிரதான சந்தேக நபரின் மனைவியும் கடந்த பிப்ரவரி மாதம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தீர்க்கப்படாத வழக்கு தொடர்பான பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். கொல்லப்பட்டவர் மின்சார சபை பொறியாளராக கடமையாற்றியவர் என்றும் அங்கு எழுத்தாளராக பணிபுரிந்த யுவதியுடன் அவருக்கு நெருக்கம் ஏற்பட்டது. யுவதியை திருமணம் முடித்தவர் கள்ளக்காதல் விவகாரத்தை அறிந்து மனைவியை தாக்கியுள்ளார். பின்னர் கணவரின் சொற்படி பொறியாளரை தனது வீட்டுக்கு அழைத்துள்ளார். வீட்டில் யாரும் இல்லை என்று குறிப்பிட்டு அழைத்துள்ளார். அந்த வீட்டுக்கு வந்த கள்ளக்காதலியுடன் நெருக்கமாக இருக்க முற்பட்ட போது மறைந்திருந்த கணவர் அவரை அடித்தும் வெட்டியும் கொலை செய்துள்ளார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்றது. பின்னர் அவரது உடலை துண்டாக வெட்டி கொள்கலனில் மறைத்து வைத்துள்ளார். குறிப்பாக உடலை பீப்பாய்க்குள் போட்டு வீட்டின் பின்புறம் புதைத்துள்ளார். இந்த கொலையின் பின்னர் தம்பதியின் கதவை மூடிக்கொண்டு பொருளைக்கு தப்பிச் சென்றார். பின்னர் பல சில நாட்கள் வாடகை வீட்டில் தங்கியுள்ளார். இதனிடையில் வேலைக்கு சென்ற தனது கணவர் பல நாட்களாகியும் வீட்டுக்கு வரவில்லை என்று எங்கு சென்றார் என்று காணவில்லை என்ற பொறியாளரின் இளம் மனைவி பொருளை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்தார். பொருளை போலீஸ் உத்தியோகத்தர்கள் விசாரணையின் போது பொறியாளர் வாகனம் மின்சார சபை வாகன நிறுத்துமிடத்தில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. வேலைக்கு வந்த பிறகு அவர் வாகனத்தை நிறுத்துவதற்கு வீட்டுக்கு சென்றதை போலீசார் கண்டுபிடித்தனர். போலீசாரின் விசாரணையில் ஆங்கில பதிவு எழுத்தாளருடன் அவருக்கு தொடர்பு இருப்பது பொறியாளருடன் அவர் தலைமறைவானதும் தெரிய வந்தது. பொறியாளர் தனது தினப்புத்தகத்தில் அவரது முகவரி மற்றும் தொலைபேசி இலக்கத்தை பதிவு செய்திருந்த நிலையில் பொருளை போலீசார் அந்த முகவரி தொடர்பில் போலீசார் சில விசாரணைகளை மேற்கொண்டனர். பொறியாளர் காணாமல் போனதை அடுத்து வீடு பூட்டி கிடந்ததுடன் அங்கு வசித்து வந்த கணவன் மனைவியும் காணாமல் போயிருந்தனர். நீண்ட விசாரணையின் பின் கணவன் மனைவியும் இருவரையும் கைது செய்து பீப்பாய்க்குள் வைத்து கிணற்றில் புதைக்கப்பட்ட பொறியியலாளரின் சடலம் தோண்டியெடுக்கப்பட்டது. இந்த சம்பவம் அப்போது அந்த நாளிதழில் முக்கிய செய்தியாக இருந்தது. மட்டக்களப்பு ஆயர் இல்லங்களில் நடக்கும் ரகசியங்கள்.
ஆயர் இல்லத்தின் ரகசியங்களை நேர்காணல் ஊடாக அம்பலப்படுத்திய பொது நிலையத்தின் மீது அருட்தந்தை நிக்சன் காவல்துறையூடாக கொலை மிரட்டல் விடுத்திருப்பதாக பாதிக்கப்பட்டவர் கவலை வெளியிடுகின்றார். ஈஸ்டர் தாக்குதலின் கீழ் என்னை தொடர்படுத்தி அருட்தந்தை நிக்சனால் டிஐஜியின் அனுசரணையுடன் போலீசில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அண்மையில் விசாரணையும் நடைபெற்றது. வழக்கு விரைவில் தாக்கல் செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த உண்மையை உரக்க ஆணித்தரமாக கூறியதற்காக பிணை அற்ற வழக்கு தொடர அனுமதி கோரப்படுகிறது. அருட்தந்தை நிக்சன் பிள்ளையானூடாக மேற்குறித்த நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதை அறிய முடிகின்றது. ஆயர் மற்றும் ஆயருடன் இணைந்து இயங்கும் அருட்தந்தையர்களுக்கு எதிராக கதைப்பவர்கள், சமூக வலைத்தளங்களில் பதிவுகளை இடுபவர்கள் பிள்ளையானின் உதவியுடன் கட்டுப்படுத்த இன்று மாலை வாவிக்கரை வீதியில் இருக்கும் பிள்ளையான் இல்லத்துக்கு சென்ற குருமுதல்வர் ஜீவராஜ் கலந்துரையாடல் ஈடுபட இருப்பதாக மேலதிக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இலங்கைக்கு வந்து குவியும் சுற்றுலா பயணிகள் முதலிடத்தில் எந்த நாடு? வருடத்தில் முதல் பதினான்கு வாரங்களுக்குள் ஏழு லட்சம் சுற்றுலா பயணிகள் இலங்கை வருகை பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்று இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை அறிவிக்கின்றது. இந்த ஆண்டு ஜனவரி ஓராம் திகதி தொடக்கம் ஏப்ரல் பதினைந்தாம் திகதி வரை மொத்தம் ஏழு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி முன்னூற்றி பதினைந்து சர்வதேச சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை புரிந்துள்ளனர். ஏப்ரல் முதல் பதினைந்து நாட்களுக்குள் இலங்கையில் மொத்தம் எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒரு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதனால் இந்த நாட்டில் சுற்றுலாத்துறை வளர்ச்சி வேகத்தை பேணுவதை உறுதிப்படுத்துகின்றது. இதுவே கடந்த ஆண்டு சுற்றுலா பயணிகள் தினசரி வருகை சராசரி மூவாயிரத்துக்கு கீழாக இருந்த நிலையில் தற்பொழுது ஐந்தாயிரத்தி ஐநூற்றி இரண்டாக உயர்வடைந்திருக்கின்றது. ஏப்ரல் மாதத்தில் எதிர்பார்க்கப்படும் மொத்த சுற்றுலா பயணிகளின் வருகை ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நான்கு இலக்காக கொண்டது. இந்த இலக்கை அடைய தினசரி சராசரியாக ஐந்தாயிரத்தி அறுநூற்றி பதினேழு தொடக்கம் ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள் வருகை எதிர்பார்க்கப்படுகின்றது. எவ்வாறு இருப்பினும் தற்போதைய வருகை போக்கு நீடித்தால் கடந்த ஆண்டு ஏப்ரலில் பதிவு செய்யப்பட்ட ஒரு லட்சத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு வருகையாளர்களை மிகைப்படுத்த போக்கில் நாடு உள்ளதாக அறிய முடிகிறது. வெளிநாட்டிலிருந்து வந்த இரண்டு பெண்கள் கட்டுநாயக்காவில் கைது. வெளிநாடொன்றிலிருந்து வந்த இரண்டு பெண்கள் கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டனர். கெனி நாட்டைச் சேர்ந்த இரண்டு பெண்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். இவர்கள் இருவரும் இருபது மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஐநூறு கிராம் போதைப் பொருட்களை சிறிய பகுதிகளாக விழுங்கி கடத்த முற்பட்டதன் அடிப்படையில் கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க பிரிவினர் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பெண் காவல்துறை போதைப்பொருள் பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். சுமந்திரனை நாங்கள் அழைக்கவில்லை. யாழ்ப்பாணத்தில் கடந்த வாரம் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தி மாநாட்டில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினரான சுமந்திரன் அனுரகுமார திசாநாயக்க அருகில் அமர்ந்திருந்த புகைப்படங்கள் ஊடகங்களில் சர்ச்சையை கிளப்பியிருந்தது. அது மாத்திரமல்ல, மறுநாள் சில தமிழ் ஊடகவியலாளர்கள் சுமந்திரன் தமிழர்களுக்கான தீர்வு பற்றிய விடயங்களை ஜேவிபி தலைவருடன் பேசியதாக செய்திகள் வெளிவந்தன. ஆனால் இதில் வேடிக்கை என்னவென்றால் அந்த கூட்டத்துக்கு சுமந்திரன் அழையா விருந்தாளியாக சென்றதாக யாழ்ப்பாண ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடகவியல் மாநாட்டில் ஜேவிபியின் தலைவர் அறிவித்திருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. நன்றி.